Ramasamy, ஒரு தமிழ்நாடு அவ்வளோ எளிதான களம்லாம் இல்லைங்க. இங்கே வந்து நீங்கள் மீண்டும் மதத்தை முன்வச்சு தான் இங்கே ஒரு அரசியல் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அது எடுபடாது அப்படின்றாங்க திமுக.
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். முக்கியமான விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நண்பர் ஷபீர் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க. முதல்ல வந்து வெளியுறவு வந்து அமித்ஷா அவர்கள், பிரதமர் அவர்கள் போய் பேசியிருக்கணும் அப்படின்னு. அவர்கள் பேசுவதற்கான தளம் இருக்கிறது. ஸோ யூஎன்ல வந்து எப்படி ரெப்ரஸன்டேஷன் வைக்கணும், MEA வந்து எங்க பேசணும், மினிஸ்டர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஜெய்சங்கர் அவர்கள் எங்க பேசணும், அவரும் அங்க போய் பேசியிருக்காரு. ஆனா இதே தாண்டி நம்ம நாட்டுல இருக்க ஒரு அப்போசிஷன் லீடர் இல்ல மற்ற ரீஜன்ல, அதாவது இந்த டெரரிஸ்ட் ஆக்ட்னால அஃபெக்ட் ஆகாது, இல்ல பாகிஸ்தானோட மிலிட்டரி ஆக்ஷனால அஃபெக்ட் ஆகாத இடங்கள்ல இருந்து கூட இந்தியர்கள் மக்களோட பிரதிநிதிகள் வந்து பேசுறாங்க அப்படின்றதுக்கான ஒரு இம்பாக்ட் இருக்கு. இது வந்து ஒரு சாஃப்ட் பவர் ஒரு இன்டராக்ஷன். அதுக்கப்புறம் அங்க இருக்க ஒரு ஜேர்னலிஸ்டோட இருக்க இன்டராக்ஷன், அங்க இருக்க லெஜிஸ்லேட்டர்ஸோட பார்லிமெண்டேரியன்ஸோட இருக்க ஒரு இன்டராக்ஷன், அந்த இன்டராக்ஷன் அப்படின்ற அந்த எக்ஸ்சேஞ்ச் நடக்கணும் அப்படின்ற போது எல்லா வாட்டியுமே தலைவர் தான் போய் பேசணும் அப்படின்றது அவசியம் கிடையாது.
இல்லை சார், நாட்டின் இரண்டு முக்கியமான தலைவர்கள் அரசியல் களத்தில் இதை அதிகம் பேசுகிறாங்கிறாரு.
மற்றவர்களும் போய் பேசலாம். அது இங்க நடந்திருக்கு.
எந்த தளத்தில் அவங்க பேசினா அதுக்கான வெயிட்டேஜ் அதிகமோ அதை விட கூடுதலாக இவங்க இங்கே பேசுகிறாங்கன்றார். வேற ஒன்றும் இல்லை.
அங்கேயும் பேசுறாங்க, இங்க பேசுறதுக்கான அவசியமும் இருக்கு. ஏன்னா வேறு ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தபோது இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருந்தால் அவர்களோட ரியாக்ஷன் என்னவாக இருந்தது அப்படின்னு மக்களுக்கு தெரியணும்.
சரி சரி,
நாங்கள் ஆட்சியில் இருந்தால் நாங்கள் இந்த மாதிரி நாட்டை ப்ரொடெக்ட் பண்றோம், நாங்க இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு ஸ்டெப்பையும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது.
ஓகே, சரி,
அதனால் அவர்கள் வந்து தேர்தல் களத்திலும் பேசுறாங்க, அதுல தவறே கிடையாது. அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்கள் தேர்தல் வெற்றி பெற வேண்டும், அதற்காக அவர்கள் செய்கிறார்கள்.
ஓகே, சரி
அடுத்தது இரண்டாவது விஷயம், ராகுல் காந்தி அவர்கள் எவிடன்ஸ் கொடுத்தாரு அப்படின்னு. ஒண்ணும் இல்ல, நண்பர் ஷபீர் அவர்கள் இருக்காங்க.
சார், தமிழ்நாட்டுக்கு வருவோம். ஓகே, சரி, சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ சரி, வாங்க வாங்க.
நான் இந்த இதை முடிச்சுட்டு நான் தமிழ்நாட்டுக்கு வந்துடுறேன்.
ஆ சார், நீங்கள் ஒரு தேசியவாதி, அதனால் தெரியும், நீங்கள் முடிச்சுட்டே வாங்க வாங்க.
நண்பர் ஷபீர் அவர்கள் வந்து சொன்னாங்க எவிடன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஓகே.
ராகுல் காந்தி வந்து எவிடன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு எவிடன்ஸை வந்து எலெக்ஷன் பெட்டிஷன் போட்டு அவங்க வந்து கோர்ட்ல போய் வைக்கணும். அவங்களுக்கு அந்த மாதிரி சாலிடா எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது. நான் முற்போக்கா நியரர் டு the truth நான் வந்து என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட் வேணா சொல்ல முடியும். அதனால அந்த nearer to the truth statement வந்து நான் சும்மா ஒரு ஆர்டிகிளா எழுதி நான் மதிக்கக்கூடிய தலைவர், டெமோக்ரஸில ஒரு எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ், அதனால அதை பப்ளிஷ் பண்ண முடியும். அது வந்து எவிடென்டா ஒரு விஷயம் இருக்கு, ஆதாரம் இருக்கிறது அப்படின்னா எலெக்ஷன் பெட்டிஷன் ஒரு இது அவைலபிளா இருக்கு, லீகல் ரீகோர்ஸ் அவைலபிளா இருக்கு. எதற்காக இத்தனை நாட்கள் வந்து நீதிமன்றத்தை நாடவே இல்லை? ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி ஒரு அப்பழுக்கு ஒரு பழியை வந்து எலெக்ஷன் கமிஷன் மீது வைக்கிறாங்க. ஆனா அதை வந்து கொண்டு போய் ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை ஒரு அப்போசிஷன் லீடராக, ஒரு எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவா, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட லீடரா அவர் எடுத்திருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் எடுக்கலைன்னா அவர்கிட்ட எவிடன்ஸே கிடையாது. சும்மா வந்து மேற்போக்காக ஒரு சொல்லிட்டு போற ஸ்டேட்மெண்ட் தான்.
இல்லை, அது அப்படி கடந்துட முடியுமா ராமசாமி?
அதை வந்து நான் சொல்ற மாதிரி அவர் பேச முடியாது.
இப்போ இங்கே தமிழ்நாடு உதாரணம் எடுத்துங்களேன், தீர்ப்பு வந்த பிறகும் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுறோம். ஏன் அதை நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுக்கல அப்படின்னு கேட்க முடியுமா? இதில் இருக்கக்கூடிய நியாயங்கள் அல்லது எது சரி தப்புன்னு தான் நம்ம விவாதிக்கிறோம். ஒரு சிடிஆர் ரிப்போர்ட் கொடுக்குறாரு.
இல்ல, அது விவாதம்.
இல்லை
அதான் விவாதம் பண்றதுக்கான ஸ்பேஸ்.
48 மணி நேரத்தில் கொடுக்குறேன்னு சொன்ன ரிப்போர்ட் இன்னும் கொடுக்கல. 48 மணி நேரத்தில் நான் ரிலீஸ் பண்ணேன் அப்படின்ற அந்த விஷயத்த சொல்லிட்டு இன்னும் வந்து கொடுக்கவே இல்லை, பொது வெளியில வைக்கவே இல்லை.
சரி ராமசாமி சொல்லுங்க. ஓகே, அது வந்து ஏன் நீதிமன்றத்துக்கு போகலன்றீங்க? ரைட். தமிழ்நாட்டில் நீங்கள் முருகரை வைத்து தான் மீண்டும் வாக்கை கேட்க வேண்டியிருக்கிறதா? அதான் இப்போ கேட்குற முன்வைக்கிற கேள்வி.
வாக்கை கேட்கறதுக்கு பல காரணங்கள் இருக்கு, முருகரும் ஒரு காரணம். ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க வந்து பேசும்போதே மற்றவர்கள் வந்து சொல்லும் போது முருகரை வைத்து HRNC இவங்க திமுக அவர்கள் வந்து ஒரு ஈவெண்ட் நடத்தினாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து மக்களுக்காக பொதுத்தளத்துக்கான ஒரு ஈவெண்ட் அப்படின்னா யாருமே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்ல கூட மிஸ்ப்ரனவுன்ஸ்டா அது வந்து திமுக நடத்தினதோ இல்ல HRNC இல்ல தமிழ்நாடு அரசோ, அது வந்து ஒரு இண்டிபெண்டா ஒரு செக்யுலர் கவர்மெண்ட் ஏ பொலிட்டிக்கல் ஈவெண்டா நடத்துனாங்க அப்படின்ற அந்த ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும்.
அது திமுக நடத்தலை, தமிழ்நாடு அரசாங்கம் அறநிலையத்துறை அமைச்சகம் நடத்தியது.
அங்கேயுமே ஒரு அரசியல் காரணம் இருக்கு அப்படின்றனாலதான் அந்த வார்த்தை பயன்பாடு பலர்கிட்ட இருக்கு. சோ அங்கேயுமே அதே அரசியல் தான். அந்த அரசியல் வந்து திமுகவோ பாஜகவோ அஇஅதிமுகவோ வேற ஒரு கட்சியோ அது மாறுபடவில்லை. ஒவ்வொருத்தருக்கும் வாக்குக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுக்காக அவர்கள் அதை பயன்படுத்திக்கிறாங்க. அதுதான் நிரந்தரமான உண்மை. ஆனா அதை வந்து இன்னைக்கு திமுக வந்து மறைத்து இவர்கள் மட்டும் சங்கிகள், இவர்கள் மட்டும் பாஜக மட்டும் ஆட்சிக்காக, இவர்கள் மட்டும் வாக்குக்காக செய்யறாங்க அப்படின்னா அவர்கள் வந்து பொய் பித்தலாட்டம், அவர்கள் செய்தால் தவறு கிடையாது, வேற ஒரு கட்சி செய்தால் மட்டும் தவறு அப்படின்னா அது வந்து ஒரு ஏ பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது, அது அபத்தமான ஸ்டேட்மெண்ட்.
சார், ஆன்மீகத்தை அல்ல, ஆன்மீகத்தை வாக்குகளாக்க மாற்றுவது உங்களுக்கு விருப்பம் இல்லாதது இல்லை.
அது ஃபர்ஸ்ட். செகண்ட் பொசிஷன்
அப்படி அதை வந்து நீங்கள் ரைட் ராயலாக அதுதான் நடக்குதுன்னு சொல்கிறீங்களா? அது ஆச்சரியமாக இருக்கே ராமசாமி.
இல்லையே, பொலிட்டிக்கல் ஆக்குனது யாரு?
ஆ
யார் முதல்ல ஒரு மேடையை போட்டு நடத்தினா, யார் அந்த ஈவெண்ட்டுக்கு யாரெல்லாம் கூட்டிட்டு வந்தா?
ம்
சோ இதே வந்து சனாதன தர்மம் வந்து டெங்கு போன்றது, கரோனா வைரஸ் போன்றது அப்படின்னு பேசியவர்கள் அதே மேடையில ஏறி பேச முடியும், அதே மேடையில ஏறி ஆதரித்து பேச முடியும். எதற்காக? அது ஒரு PR stunt தானே. என்னன்னா இங்க வந்து லாசஸும் டேமேஜும் இருக்கு, அந்த டேமேஜ் கண்ட்ரோல் நாங்க பண்ணணும்.
இல்லை, இப்போ பழனியில் நடந்த முருகர் மாநாடு பிஆர் ஸ்டண்ட்டுன்றீங்களா?
அதனால நான் அந்த மேடையில ஏறி நான் டேமேஜ் கண்ட்ரோல் பண்றேன்.
இல்லை, எனக்கு அது புரியல. எல்லாமே இப்போ இதெல்லாம் நான் வந்து பக்தியோட பார்த்துட்டு இருக்கேன், ஆன்மீகம் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாமே பிஆர் ஸ்டண்ட்டுன்றீங்களே.
இல்ல, நான் இது வரைக்கும் திமுக நடத்துனது வந்து ஒரு PR ஸ்டண்ட்னு சொல்றேன்.
திருப்பரங்குன்றமும் அதானா? ஆ
இல்ல, நான் சொல்றது அவங்க பேசுறது டபுள் ஸ்டாண்டர்ட்னு சொல்றேன்.
ஆ
அவங்க ஒரு இதை நடத்தும் போது அது மட்டும் பக்தி சார்ந்தது, இன்னொருத்தர் நடத்துனா அது பக்தி சார்ந்தது கிடையாது அப்படின்னு சொன்னா அது டபுள் ஸ்டாண்டர்ட்.
சரி.
அப்ப அவங்க நடத்துனது பிஆர் ஸ்டண்ட்னு நம்ம கால் பண்ணணும் அப்படின்னு சொல்றேன்.
இல்லை சார், அதில் ஒரு வேறுபாடு நீங்கள் உணர்ந்தீங்களா? அது இந்து சமய அறநிலைத்துறை நடத்துகிறது முருகர் மாநாடு, 2 நாள் மாநாடு, ஆதீனங்களை அழைக்கிறோம், ஆராய்ச்சி கட்டுரைகள் அங்கே பேசப்படுது, இதெல்லாம் இருக்குது. இங்கே யார் நடத்துகிறா? நான் அதான் திரு அர்ஜுனமூர்த்திகிட்ட கேட்டேன், யார் நடத்துகிறா இதை?
ஸோ பொதுமக்களுக்கு எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு அங்க வரதுக்கு?
சார் யார் நடத்துகிறா சார்? சார் மதுரையில் நடத்துறது யாரு நீங்கள் சொல்லுங்கள்.
இந்து முன்னணி அமைப்பு நடத்துறாங்க, பொதுமக்களோட சேர்ந்து நடத்துறாங்க.
ஆமாம், ஆனால் இந்து முன்னணி அழைக்கிறது, இந்து முன்னணி அதை பற்றி பிரபலமாக பேசுதுங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள்,
ஆனால் உள்துறை அமைச்சர் வரைக்குமே அதை தான் மையப்படுத்தி பேசுகிறாருன்னா அதுதான் கேட்குறாங்க.
ரொம்ப சிம்பிள்,
இல்லைங்க, இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துட்டீங்க.
அவர் முடிச்சுட்டே வரேன் சார்.
ரொம்ப சிம்பிளான விஷயம்.
போன எலெக்ஷனில் வேல் தூக்கி நின்னார்ல, நம்ம மாநில முதலமைச்சர் வச்சுருந்தாரு, அவர் சன்னும் வச்சுருந்தாங்கல்ல வேல் தூக்கி.
ஆ சரி, ஓகே, சரி, ஓகே ஓகே
அதெல்லாம் வேல் தூக்குறது பல காரணம் இருக்குது சார். அதில்
ரைட் சார் ராமசாமி எஸ்.
ரொம்ப சிம்பிளான விஷயங்க.
ம் சரி,
அங்க HRNC நடத்தின போது யாருக்கெல்லாம் இன்வால்மெண்ட் இருந்தது, சனாதன தர்மத்தை தவறாக பேசியவருக்கு சான்ஸ் இருந்தது, பொதுமக்கள் போறதுக்கான வாய்ப்பு எவ்வளவு இருந்தது, எவ்வளவு குறைவாக இருந்ததுன்னு அன்னைக்கு மக்களோட என்ட்ரி எவ்வளவு பர்மிட் பண்ணாங்கன்னு பார்க்க முடியும். இன்னைக்கு மக்களோட பார்ட்டிசிபேஷன் எவ்வளவு இருக்குன்னு இதுல பார்க்க முடியும்.
இல்லை எனக்கு புரியல, எங்கே என்ன என்ட்ரி என்ன?
மக்கள் வந்து எவ்வளவு டொனேஷன் கொடுத்து இங்க இல்ல
இல்லை இல்லை என்ன சொல்கிறீங்க, என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? எங்கே மக்கள் தடுக்கப்பட்டாங்க, இல்லை என்ன நடந்துச்சுன்றீங்க?
ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது, மக்கள் வந்து இங்க வரதோட அங்க போறது இன்னும் கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க.
என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு? இல்லை விளக்குங்களேன், என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு சொல்லுங்கள். இல்லை சார்,
ஒண்ணும் இல்ல, நார்மல் டேல பழனிக்கு போறதோட, நார்மல் டேல ஒரு ஈவெண்ட்டுக்கு நான் போறதோட, இல்ல இங்க இப்ப முருகன் மாநாடு ஜூன் 22ஆம் தேதியோ இல்ல 10ஆம் தேதியில இருந்து 22ஆம் தேதி அந்த 12 நாள் அங்க இருக்கிற பூஜைகளுக்கு போறதோட அங்க இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்றேன். அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நிதர்சனமான உண்மை.
எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
எல்லாருமே நான் கணக்குக்கு சொல்லலைங்க, அதுதான் யாரு வர முடியும், யாருக்கு பாஸ் கொடுக்குறாங்க, யாருக்கு பர்மிட் கொடுக்குறாங்க, யாரால போக முடியும் அப்படின்ற வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை அந்த மாநாட்டிற்கு அல்லது அந்த 2 நாட்களில் எத்தனை லட்சம் மக்கள் வந்தாங்க, பக்தர்கள் வந்தாங்க? சரி. ம் ம்
இங்க பொதுமக்கள் கான்ட்ரிபியூட் பண்ணி அவர்களே பூஜைக்கு வராங்க, அவங்களே அந்த பூஜை செய்யறதுக்கான அனுமதி தேவை அப்படின்றதும் அவங்களே தேடுறாங்க. சோ அப்படின்ற போது அந்த வித்தியாசம் இருக்கிறது அப்படின்றது ஒன்று.
ம் ஆ ஓகே.
ரெண்டாவது விஷயம், அப்படி திமுகக்கு பயம் இல்லை அப்படின்னா இங்க பர்மிஷன் கொடுக்கறதுக்கு அவங்க யோசிக்க வேண்டாம்.
ம் ம்
லோக்கல் அத்தாரிட்டி ஒரு 200 பேர் 300 பேர் ஒரு பூஜைக்கு வர்றது எங்களால செக்யூரிட்டி கொடுக்க முடியாதுன்னு ஒரு லோக்கல் அத்தாரிட்டி போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்றாங்கன்னா திமுகக்கு எந்த அளவுக்கு பயம் இருக்கு, அவர்கள் எந்த அளவுக்கு லோக்கல் அத்தாரிட்டிக்கு போலீஸ்க்கும் அழுத்தம் தருகிறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம் ஓகே.
அப்ப ஜூன் 22ஆம் தேதி வந்து அங்க நடக்கக்கூடிய மாநாட்டுல இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை கூட வரும் அப்படின்னு சொல்ற லெவல்ல தான் இவர்களோட ஆட்சி இருக்கு, இவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு அது பயமா, பயம் கலந்து என்ன செய்கிறார்கள் அப்படின்ற அந்த ஒரு பார்வை
ம் ம் ஓகே. ம் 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 ஏன் வருதுன்னு ஒரு காரணம் சொல்லிட்டா ஏன் வருதுன்னு இருக்கலாம், இது ஒரு காரணமாக. இப்போ நம்ம இவங்கள்ட்ட கேட்கலாம், சிந்தனை செல்வன் அவர்கள்ட்டையும். 1000 ஆண்டு கால பழமையான திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. இப்போ அமித்ஷா அவர்கள் குறிப்பிடுறார், என்னது முருகர் மாநாடு, அந்த மாநாட்டை ஒட்டி பேசக்கூடிய விஷயங்கள்ல. அப்போ இது ஏற்கனவே சர்ச்சையாகி சிக்கலாகி நீதிமன்றம் வரைக்கும் சென்று அங்கே மக்கள் ஒரு பதற்றம் வந்துடக்கூடாதுன்னு எல்லாம் சரி பண்ண பிறகு இப்போ இந்த விஷயம் இப்படி பேசப்படுதுன்னா அதுக்கு இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ இதெல்லாமே வந்து ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய வேலையும் தேவையும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இருக்கா இல்லையா?
சார், இதை இனிஷியேட் பண்ணதே யாரு சார்?
இருக்கு. ரொம்ப சிம்பிளான விஷயம். இத்தனை நாள் திருப்பரங்குன்றம் அப்படின்னு எனக்கு சிகந்தர் மலைன்ற பேரே தெரியாது. எனக்கு அங்க போய் பீஃப் சாப்பிட முடியும், அங்க கோயில் இருக்கிற இடத்துல அங்க போய் வேற ஏதோ சாப்பிட முடியும் அப்படின்ற அந்த மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் ஒருத்தர் ஏற்படுத்த முடியும் அப்படின்னா,
இல்லை நான் இல்லை இப்போ நான் தான் என்ன நான் கேட்குறேன்னா, இல்லை இது எங்கேருந்து எங்கே வருது பாருங்களேன். இல்லை நம்ம நீங்கள் என்ன சொன்னீங்க, பக்தி, முருகரை வழிபடுறது, எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் முருகரை வழிபடுறதுன்னு சொன்னீங்க.
மன்னிக்கணும், எனக்கு கேட்கப்பட்ட கேள்வி வேற. அப்ப முன்னாடி இருக்க கேள்விக்கு போகணும்னா நான் வேற பதில் சொல்றேன், கடைசியா கேட்கப்பட்ட கேள்விக்குன்னா அதுக்கு வேற பதில்.
இல்லை இல்லை அதுதான் நோக்கம்னா சிக்கந்தர் மலை எங்கே வந்துச்சுன்னு கேட்குறேன் சார்.
கடைசியா சர்ச்சை எங்க இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா நான் என்னோட நாலேஜுக்கு சொல்றேன்.
நான் என்ன சொல்கிறேன்னா முருகர் மாநாட்டுக்கான
எனக்கு 30 வயசு ஆகுது. நான் 30 வயசுல நான் வந்து
சார்,
நோக்கம்
சிக்கந்தர் மலை நான் கேள்விப்பட்டது கிடையாது.
சிக்கந்தர் மலை பிரியாணி சாப்பிட்ட பிறகு வந்தது சார்.
சரி, ரைட், சொல்லுங்க சொல்லுங்க.
பிரியாணி சாப்பிட்ட பிறகு
அதாவது
வேற திரு
வந்தது சிக்கந்தர் மலை.
ஒரு சின்ன வேறுபாடு
பீட்டரும் குறுக்கிட விரும்புகிறாரு.
நான்
சொல்லட்டுங்களா?
நான் வர ராமசாமி
அது வரைக்கும்
30 வருஷம் நான் சிக்கந்தர்
முடிச்சுட்டு வரேன்.
சிக்கந்தர் மலையே கிடையாது.
மலையை நான் கேள்விப்பட்டது கிடையாது.
ஒரு சின்ன
நான்
ஓகே,
வேறுபாடு சொல்றேன்.
ஆனா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி பேசினதுக்கு அப்புறமா அந்த ஒரு சர்ச்சை ஏற்படும் அப்படின்றது, அந்த பிரச்சனை யார் ஆட்சி காலத்தில் வந்தது, எதற்காக வந்தது, அவர்கள் ஆரம்பிச்சு வச்ச பிரச்சனை அது.
ஆ சரி. ம் ம்
அப்போ திமுக வந்து அவர்களுக்கு அது ஒரு தேவை, அரசியல் தேவை இருக்கிறது அப்படின்றதுக்காக ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பயன்பாடே கிடையாது அப்படின்ற போது திமுக தான் அந்த பிரச்சனைக்கு காரணம்.
ம் ஓகே ஓகே ஓகே.